Hi friends, welcome and welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறமா ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலில் இந்த ஸ்டோரி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இதோட பிளேலிஸ்ட் அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஆல்சோ நம்ம நிறைய விதமான ட்ரெடிஷ்னல் ரைஸஸும் சேல்ஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பிளேலிஸ்ட்டும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, இன்றைக்கான ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கான ஸ்டோரி வந்து நம்ம ஏன் வந்து குட் கர்மா வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான். ஒரு சின்ன பையன் வந்து அவங்க அப்பா கூட கோயிலுக்கு வந்து போகிறான். கோயிலுக்கு போகும்போது அவங்க அப்பா வந்து கோயில் வாசலில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் வந்து தர்மம் செஞ்சுக்கிட்டே வராரு. இதே வந்து அவரோட பையன்கிட்டையும் வந்து சொல்கிறார், தம்பி நீயும் இந்த மாதிரி பண்ணுன அப்படின்னா உன்னோட லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக பிரைட்டராக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்ல கர்மாக்கள் வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பையன் பார்த்துட்டே இருந்துட்டு அடுத்த நாள் வந்து கேட்குறான், ஏன் எப்போ பார்த்தாலும் இதையே சொல்கிறீங்க, எதுக்காக நம்ம நல்ல கர்மா வந்து சேர்க்கணும்? எப்படியும் எல்லாருமே வந்து ஒரு விதமாக வந்து கஷ்டப்பட்டுட்டே தான் மனுஷ வாழ்க்கையில் இருக்காங்க. இருந்தாலும் கூட எதுக்கு வந்து இது மாதிரி நம்ம நல்ல கர்மாஸ் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நல்லது பண்ணுறவங்களும் கஷ்டப்படுறாங்க, கெட்டது பண்ணுறவங்களும் கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் நம்ம ஏன் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து இதுக்கு பதில் வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட வந்து அவங்க அப்பா ஒரு சைக்கிள், அவனோட சைக்கிளை வந்து கொடுக்குறாரு. கொடுத்து இதில் வந்து நீ ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நேற்று நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த பையனும் சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் திரும்பவும் கேட்குறான், இப்போ பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். இல்லை வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கை வந்து கழட்டி விட்டுறாரு சைக்கிளில். பிரேக்கை கழட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ நீ ஒரு 2 ரவுண்ட் அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே அவன் சொல்கிறான், பிரேக்கை கழட்டிட்டீங்களே எப்படி நான் வந்து ரவுண்ட்ஸ் போக முடியும் அப்படின்னு கேட்குறான். சக்கரம் இருக்குல்ல உன்னால் போக முடியும்ல அப்படின்னு கேட்குறாரு. பிரேக் இருந்தால் தானே நான் வந்து ஏதாவது வண்டி வரும்போதோ ஏதாவது ஒரு ஆபத்தின் போதோ நான் வந்து சைக்கிளை வந்து கரெக்டாக ஓரமாக நிறுத்த முடியும், அப்புறம் எதுக்கு என்னை வந்து ஓட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ தான் அவங்க அப்பா வந்து சொல்கிறார், இப்போ நீ கேட்ட கேள்விக்கான பதில் வந்து நீ சொன்னதுலேயே இருக்குது. சைக்கிளில் போகிறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை பயணத்துலேருந்து போகிற மாதிரி, அதே நேரத்தில் பிரேக் அப்படிங்கிறது நம்ம நல்ல கர்மாக்கள் மாதிரி. அந்த பிரேக் எல்லாம் தக்க சமயத்தில் ஏதாவது பிரச்சனையின் போது நம்மளை பாதுகாக்கிற மாதிரி நம்ம செய்த நல்ல கர்மாக்களும் நமக்கு எப்போ தேவையோ நமக்கு எப்போ இடைஞ்சல்கள் வருதோ அதுலேருந்து ஒரு பாதுகாப்பை வந்து நமக்கு கொடுக்கும். அதுக்காக பிரச்சனையே வராது அப்படின்னு யாருக்குமே கிடையாது. பிரச்சனை வரும்போது நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம நல்ல கர்மாக்கள் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அவனுக்கும் அந்த விஷயம் புரிஞ்சிருது. அன்னைக்குலேருந்து அவனும் எல்லா தர்ம காரியங்களையும் அவங்க அப்பா மாதிரியே வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டான். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.